இந்த கட்டில் இருக்குது.
அது இருக்குங்க.
இந்த போதும் நினைக்கிறேன். இதே நீ
காணாஜி.
இங்கே வர்றது அங்கே காலுக்கெல்லாம் சுத்து.
கவரை விரிச்சுக்காமிடா.
குருஜி போதும் குருஜி, நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க.
Okay okay okay.
இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டியாச்சு. இனி அடுத்து நாங்கள் மீன் தான் பிடிக்க போகிறோம். எல்லோரும் வந்துருங்க, வாங்க பார்க்கலாம்.
வர்றவங்களுக்கெல்லாம் பங்கு உண்டு. புழுவா?
அப்புறம் பாருங்க வச்சு ஒன்று கெண்டியான புழு, அருமையான புழு. இது கையை சுற்றி பார்த்தியா? அதான் துணி போச்சு, அதே கட் ஆயிடுச்சு.
கட் ஆயிடுச்சு.
பத்தாது, இந்த பட்டி போட்டான். அருமையான புழு, இறக்கேற்ற புழு.
ம். ம். கவர் ஜானு சில்வர் வாழையா? ம்.
பார்க்குங்க, சில்வர் வாழை.
ம். பாய் கம்மி பாருங்க, வாய் எப்படி முழுங்கி இருக்குதுன்னு.
நல்லா இருக்கு.
ஆ. ஓ. நல்லா கடிக்குது. கல்லு ஜிலேபி, கல்லு ஜிலேபி.
கல்லு ஜிலேபி.
நல்லா சைஸுங்களாக கிடைக்குதுல்ல.
ம்.
தண்ணி தேடி கரெக்டாக போகுது பார்த்தியா? இங்கே வெடிக்குது.
வராது வராது, இங்கே வரைக்கும் அவன்.
வந்துருச்சு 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 வந்துருச்சு.
ஓய், இங்கே பாரு, இங்கே வேற பாரு. சொன்ன பாரு.
அருமை அருமை, எனக்கு கறி ஆயிடுச்சு இன்னைக்கு. ஓகே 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 ஓகே, அருமை அருமை.
ஏன் வலை விட்டுருக்காரண்ணா? பாருங்க, இங்கே ஒரு அண்ணா வலை விட்டுருக்காரு, தண்ணியில் எடுக்க போயிருக்காரு. ஒரு விரலுங்கண்ணா. இந்த இடம் ஆழம் இல்லைங்களாண்ணா? எவ்வளோ தானே வாங்கண்ணா? வீசுறீங்களா? வீசுங்கண்ணா. கிளறுங்களா? போயிடுச்சாண்ணா? பிடிச்சிட்டிங்களா? இங்கேங்க கிளறுங்க.
ஆமாம்.
அவ்வளோதான் வேலை இல்லை.
7 2 விட்டு ஆள உலகத்தை வச்சு எங்களுக்கு என்ன அரை கிலோ ஒரு கிலோ கிடச்சிருக்கு.
சின்ன சின்ன வழக்கம்.
சில்வர் வாழையா?
ம்.
எங்க அப்பா தரமான மீன் அதுங்க. வேறுங்க, தரமான ஒரு சில்வர் வாழை.
புல்லட்டு தாங்களா? கட் பண்ணிடலாங்களா?
ம்.
சோத்துக்கிட்ட.
ம். கழட்டி. ம்.
மாலை நேரம் ஆயிடுச்சு. இந்த டைம் வரைக்கும் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு காமிக்கிற பாருங்க. இதுக்கு மேலே நீ நைட் டைமில் தான் பார்த்தீங்கன்னா நல்லா மீன் எடுக்கும் இறக்கி தூண்டிலுக்கு. நைட் எவ்வளோ பிடிக்கிறாங்கிறத அப்புறமா பார்ப்போம்.
பாரு யானை அங்கே
சுரேஷ், நீ 2 பீஸ் எடுத்துட்டு போயிட்டியா? பாரு, வேற ஆளை பாரு. என்ன வேற ஆளா அது?
இவரு அசால்ட்
போயிட்டு இருந்து
ரொம்ப க்ளோஸாக போகுது, ரொம்ப க்ளோஸாக போகுது.
ஆ.
8 ஏர்ல பாத்தியா?
எங்க தூக்கு தூக்கு பா. வேற ஆள் இங்கே வேறு, இங்கே வேறு வெட்டினது வேறு. அந்த ஒரு கண்டிஷன் ஆயிடுச்சு, கொனையில மாட்டி இருக்குது தெரியுதா? தான் அங்கே வேறு ஜான் ஒன்று வெட்டிட்டு பாரு.
சரிதான். ஆமாம் ஆமாண்ணா.
லைட்டாக தான் இருந்திருக்குது, அந்த போச்சு லேசாக தாண்டா இருந்திருக்கு, லேசாக தான் இருந்திருக்கு.
இருமணி விடு, ரொம்ப க்ளோஸில் போகணும்.
எடுத்து எடுத்து
எடுத்து.
தூண்டி அந்த போச்சு, நீ வேற இங்கே வேறு.
எங்க எப்படி
மீன் உள்ள இழுத்து போய் வெட்டினா பட்டாக்குன்னு போச்சு.
ம், சரி கொண்டு.
மாடி? கடுகு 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 மீன். இதான் கடுகு, இதான் கடுகு மீன். தட்டுச்சுன்னு வச்சுக்குவே, கடுகு கடுகு கடுகுன்னு இருக்கு தெரியுமா?
ம், சொல்லிடு சொல்லிடுண்ணா, சொல்லி கேமரா சொல்லு.
கடுகு மீன், கடுகு மீன்.
எதையா படிக்குது?
இது என்ன கடிச்சு என்ன ஆகுன்னு சொல்லிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இதோட முள் இருக்குல்ல, இந்த முள்ளில் பார்த்தீங்கன்னா விஷம் இருக்கும். இது நம்மளை வந்து கையில் பிடிக்கும்போது இப்படி பிடிச்சிட்டோம்னா இதில் இருக்கிற விஷம் பட்டுச்சுன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம கையெல்லாம் பயங்கரமாக கடுகடுன்னு இருக்கும். அதனால தான் இந்த கடுகு இங்கே நாங்கள் லோக்கலில் தான் சொல்கிறது.
ம்.
அதுக்காக சீரகம்னு நினச்சிக்காதீங்க, இது கடுகு.
எங்கள் வீட்டில் வேற கடுகு பஞ்சம்,
இது ஆனால் தாளிக்க முடியாது, வறுக்கத்தான் முடியும், இல்லை குழம்பு தான் வைக்க முடியும்.
கடுகு பஞ்சம் கரெக்ட் பண்ணி
பாரு பாரு பாருங்க.
டேய், அங்கிருந்து மீன் போய் வேற இப்போ தான் அடிச்சு போகுது.
பார்த்தாச்சா? சரி சரி போ. ம்.
ரோம போடு.
ஸ்லோமாக வேணாங்கப்பா.
மழை வருது, வீட்டுக்கு போலாமா? மழை வந்துட்டு இருக்குது.
கரெக்டாக தான் இன்னைக்கு பைக்கில் போட்ட மணி அன்னைக்கு.
அப்படி இல்லை, அப்படி லைட் போடுறேன், லைட் போடு. இங்கே பாருங்க, அந்த தம்பி ஒரு மீன் பிடிச்சிட்டேன்.
பாருங்க,
வந்ததுலேருந்து இவனை காட்டியிருக்கேன், ஆனால் ஒரு மீன் கூட பிடிக்கல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு மீன் பிடிச்சிருக்கேன். அது இவனை மாதிரியே கொஞ்சம் முரட்டு மீனாக இருக்குது, கொஞ்சம் சைஸாகவும் இருக்குது.
கல்லு பாருங்க எல்லாம்.
இதுக்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு தந்தது நான் தான் கைஸ். பாருங்க கைஸ்.
டேய் அவனுக்கு க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். லைட்டு டபுள் லைட் போடுறேன், இன்னொரு அமுத்தம். ஆ பாருங்கள், கல்லு ஜிலேபி பிடிச்சிருக்கான். முரட்டாலும் ஒரு முரட்டு மீன் பிடிச்சிட்டான்.
இனிமேல் தான் வேட்டையே ஆரம்பிக்க போறேங்க, பாத்துங்க.
ஓகேடா சுபி.